முதல்ல விசுவாசிகளானாங்க, முதல்ல விசுவாசிகளானாங்க. ரெண்டாவது கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். அடுத்து 24 சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரிடத்தில் அநேக ஜனங்கள் என்ன செய்யுங்க? விசுவாசிகளானார்கள், திரும்பினார்கள், சேர்க்கப்பட்டார்கள். ஒரு முறை கூட சொல்லுங்க, விசுவாசிகளானார்கள், திரும்பினார்கள், சேர்க்கப்பட்டார்கள். ஒரு முறை கூட சொல்லுங்க, விசுவாசிகளானார்கள், திரும்பினார்கள், சேர்க்கப்பட்டார்கள். கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு முறை கூட சொல்லுங்க, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ இதற்கு காரணம் என்ன? இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, முந்தின திருச்சபை, முந்தின திருச்சபை அப்படின்னா இதற்கு முன் விசுவாசத்திற்குள் வந்தவர்கள் என்ன செய்தார்கள்? ஜனங்கள் சபைகள் வளருகிறதை கண்டு தேவனை மகிமைப்படுத்தினார். அல்லேலூயா. The newly church, புதிய சபையில் என்ன இருக்கிறது? அநேகர் விசுவாசத்துக்குள்ள வர்றாங்க, அநேகர் திரும்புகிறார்கள், அநேகர் சேர்க்கப்படுகிறார்கள். ஒன்ஸ் அகைன், அநேகர் விசுவாசத்துக்குள்ள வருகிறாங்க, அநேகர் திரும்புகிறாங்க, அநேகர். இதை கேள்விப்பட்ட முந்தின சபை என்ன சொல்லுகிறது? தேவனை சொல்லுங்க, தேவனை. அப்ப வளரும் சபைகளை கண்டு வளர்ந்த சபைகள் என்ன செய்யணும்? தேவனை மகிமைப்படுத்தணும். அதுதான் இன்னைக்கு இல்லாம போச்சு. அல்லேலூயா. ஒருத்தன் வளர்றான்னா அவனை எப்படி கவுக்கிறதுன்னு தான் நிறைய பேர் பார்க்கிறான். ஆனா ஏர்லி சர்ச்சில் கிருபை இருக்க காரணம் என்ன? அந்த சபையில் அநேகர் விசுவாசிகளாகிறார்கள். அந்த மனிதனை கொண்டு, அந்த சபையை கொண்டு, அந்த போதகரை கொண்டு, அந்த விசுவாச பிள்ளைகளை கொண்டு அநேகர் விசுவாசிகளாகிறார்கள். நம்பர் 2, அநேகர் திரும்புகிறார்கள். பாவத்திற்கு நேராய் இருந்தவன் பரிசுத்தத்திற்கு நேராய் திரும்புகிறான். உலகத்திற்கு நேராய் இருந்தவன் நித்திய ராஜ்யத்திற்கு அடுத்த திரும்புதல் உண்டாகிறது. நம்பர் 3, அநேகர் கர்த்தரிடமா என்ன செய்கிறார்கள்? இதை கேட்ட சபை என்ன செய்தது? தேவனை ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இதனாலதான் அங்க 23ஆம் வசனம் சொல்லுகிறது, அங்கே கிருபை இருந்ததா. என்னது? அந்த சபையில என்ன இருந்துச்சு? பிரதர், இன்னொருவரை தேவன் பயன்படுத்தும் பொழுது உங்கள் இருதயம் தேவனை மகிமைப்படுத்த பக்குவப்படுமானால் உங்க மேல கிருபை இருக்கிறத பார்க்க முடியும். புரியுதா? அல்லேலூயா. இன்னொரு வாலிபனை தேவன் பயன்படுத்துகிற, இன்னொரு சகோதரனை தேவன் பயன்படுத்துகிற, இன்னொரு ஊழியனை தேவன் பயன்படுத்துகிற, இன்னொரு சபையை தேவன் பயன்படுத்துகிற, அந்த பிள்ளைகளை தேவன் பயன்படுத்துகிற. இதை கண்ட சபை என்ன செய்து? ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு நன்றி. இந்த தேவனை மகிமைப்படுத்தினார்கள். பைபிள் சொல்லுது, எல்லார் மேலும் தேவ கிருபை.
இருந்தது. மற்றவர்களின் வளர்ச்சியில் தேவனை மகிமைப்படுத்துகிற இருதயம் ஒரு தேவ பிள்ளைக்கு இருக்குமானால், தெளிவா சொல்ற மக்களே, நம்ம ஊழியத்துல தேவ கிருபை இருக்கட்டும், இருக்கும் இருக்கும் இருக்கும். அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாலே எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். ஆரம்ப நாட்களில் எழுப்புதல் கூட்டங்களை பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த நாட்களிலே அதிகமாய் நான் வெளி ஊர்களுக்கு செல்வதில்லை, சுத்தி சுத்தியே பிரசங்கம் பண்ணுவேன். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வந்த பொழுது மாவட்டத்தை விட்டு வெளியே ஆண்டவர் கொண்டு போக ஆரம்பித்தார். ஆனா அந்த நாட்களில் வெளியே போனா சபையை விட்டு போக வேண்டியது வரும். ஐயா மனம் இடம் கொடுக்கவே செய்யாது. ஒரு நாள் கொண்டு உங்க ஊரை விட்டு போய் ஒரு நாள் அதிகாலை ஜெபத்திற்கு இல்லை என்றால் இறுதியை ரொம்ப வெறுமையா இருக்கும். இறுதியை ஒரு சபையை விட்டு போக மனசே இருக்காது. தோத்திரம். நான் எப்பொழுது போனாலும் நான் இப்போ அதே பழக்கத்தை தான் வச்சிருக்கேன். நான் கிராமத்தின் எல்லையை விட்டு வெளியே தாண்டும் பொழுது ஒரு கணம் நின்று அம்மை வெளியூர்களுக்கு செல்வேனே. ஆனால் தேசத்திற்கு நேராய் கைகளை நீட்டி இப்பொழுதும் அன்று போல் இன்று என் தேசத்தை ஆண்டவருடைய கையில் கொடுத்து விட்டு தான் போவேன். எப்பொழுதும் அது என் பழக்கம். என் எல்லையை விட்டு நான் வெளியே போகிறேன் என்றால் ஆண்டவரே தேசத்தை தூதர்களை கொண்டு காவல் பண்ணும், என் ஜனங்களுக்கு நீர் ஆறுதலாய் இருப்பீராக. மாவட்டத்தை விட்டு வெளியே போகும் பொழுது நான் ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்து செல்வது வழக்கம். அதற்கு காரணம் என்ன? தேவன் என்னை ஒரு காவலாளியாய் வைத்திருக்கிறார். ஆமா, அவ்வளவுதான். அப்போ ஆரம்ப நாட்களிலே அதற்கு மனம் ஒத்துக்கவே செய்யாது, ஒத்துக்கவே செய்யாது. நான் தேவசம் எவ்வளவோ நாட்கள் போகும் பொழுது திரும்பி பார்த்து பார்த்து அழுது கொண்டே செல்வேன். ஆண்டவரே ஜனங்களை காத்துக்கொள்ளணும், சபையை காத்துக்கொள்ளணும். ஊழி அன்னைக்கெல்லாம் ஒரு 15 பேர் 20 பேர் ஆராதிக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாளில் கர்த்தர் சொன்னார், நான் உன்னை வெளியே அனுப்புறேன், நீ போ. ஆண்டவரே சபையை அதை நான் பாதுகாத்துக் கொள்ளுவேன், நான் அதை பாதுகாத்துக் கொள்வேன். நான் வெளியிலே சபைகள் வளரட்டும் என்று ஓடிக்கொண்டிருந்தால் என் சபை எப்படி வளரும்? ஆண்டவரே ஆத்துமாக்களை தருகிறவன் நான். நீ தேசத்தின் மறுரூபத்திற்காய் பிரயாசப்படு, உன் ஊழியத்தை நான் கட்டுவேன் என்றார். ஹல்லேலூயா. என் ஆண்டவர் எனக்கு தெளிவாய் அந்த வார்த்தையை சொல்லிக் கொடுத்தார். நான் அதை செய்வேன். ஒவ்வொரு ஊழியங்களுக்கும் ஒவ்வொரு மேடைகளுக்கும் ஒவ்வொரு சபைகளிலும் நான் பிரசங்கிக்கும் பொழுது 100% என் சபை எப்படி வளர வேண்டும் என்று நான் ஆசைப்படுவேனோ அப்படியே ஜெபம் பண்ணுவேன். ஒரு தேசத்துல போய் தேவ சமூகத்தில் நான் ஜெபிக்கிறேன் என்றால் இந்த நம்முடைய பலிபீடத்தில், நம்முடைய மேடையில், நம்முடைய ஆலயத்திற்குள்ள என்ன வளர்ச்சியை விரும்புவேனோ 100% அப்படியே ஜெபம் பண்ணுவேன். உண்மையா சொல்றேன், நான் கடினமாய் உழைத்து விட்டு களைத்து போய் வரும் பொழுது அங்கே உழைத்ததற்குரிய பலனை ஒவ்வொரு நாளும் நம்முடைய சபைகளுக்குள் காண என் தேவன் உதவி செய்தார். அல்லேலூயா.
இரவு பகலாய் உழைக்கிற பிள்ளைகளை கர்த்தர் சபைக்குள் ஆண்டவர் தந்தாரு. எப்படி? சில நேரத்தில் சொல்லுவாங்க, பாஸ்டர் உங்கள்கிட்ட எவ்வளவு உடன் ஊழியர்கள் இருக்கிறாங்க, எத்தனை உடன் ஊழியர்கள் இருக்கிறாங்கம்மா. நான் சொல்லுவேன், ஒரு 3 வருஷமா ஒரு பாவத்தை போட்டு சமக்கிறேன். அப்ப அவர் நல்ல மனுஷன். ஒரு 3 வருஷமா அவர் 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 வேலையை செய்வார். அப்ப அவ்வளவு ஜனங்களை எப்படி நீங்க சமாளிக்கிறீங்க? என் சபையின் அத்தனை பிள்ளைகளும் ஊழியம் செய்கிறார். அல்லேலூயா. அத்தனை பேர் அவங்க கடமையை செய்கிறாங்க. அதுதான் வெற்றி. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் நிற்க வேண்டிய இடத்தை அலங்கரிப்பதற்கு ஒரு தேவ மனுஷனை கர்த்தர் தந்திருந்தாலும், என் தேவன் எனக்கு தந்த அத்தனை விசுவாச பிள்ளைகளுக்குள்ளும் நம்ம சபை வளரணும், ஆத்துமாக்கள் வரணும், தேவராஜ்யம் கட்டப்படணும். அத்தனை பேருடைய இருதயத்தில் ஊறி போவதற்கு காரணம் என்ன தெரியுமா? தேசத்தின் மேல் எப்பொழுது எனக்கு தரிசனம் உண்டாயிற்றோ அத்தனை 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 அளவிற்கு கர்த்தர் சபையை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா.